Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு Prince Ashwin twenty one சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். Prince Ashwin twenty one channel எப்படியாப்பட்ட சேனல்னா, இது ஒரு ஃபேமிலி டிராமா சேனல். ஆடம்பரமும் அலட்டலும் நிறைஞ்ச channel. Over rated and over hyped channel. பயனில்லாத வீடியோக்களை மட்டும் பதிவிடும் சேனல். அதுவும் அவங்க குடும்பமா சேர்ந்து போடும் வீடியோக்கள் எல்லாம் பார்க்கவே கன்றாவியாக இருக்கும். ஏன்னா அவங்க வீடியோவில் அவங்கள பற்றி தற்பெருமை பேசிக்கொண்டு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு எதற்கும் யாருக்கும் பயனில்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுவாங்க. அதுவும் அவங்க கணவன் மனைவியாக சேர்ந்து பண்ற அட்டகாசங்கள் இருக்க பார்க்கவே சகிக்க முடியாது. அப்புறம் அவங்க gold collection, diamond collection, beauty parlour tour video என்று கண்ட கண்ட வீடியோக்களை பதிவிட்டு அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கை முறையை அடிக்கடி வெளிப்படுத்துவாங்க. இப்படிதான் அவங்களுடைய பகட்டு வாழ்க்கைக்கு நம்மள பலிகடாக்குறாங்க. மொத்தத்துல இந்த சேனலை பத்தி சொல்லணும்னா, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில கொடை பிடிப்பா என்ற மாதிரி பணத்தாசை பிடித்து கொண்டு ஆடும் ஒரு பகட்டு சேனல் இது. Prince Ashwin twenty one channel பதிவிடும் வீடியோக்கள் ரியலா இல்ல ஃபேக்கான்னு என்ன கேட்டா, இவங்கெல்லாம் ரியலா ஏதோ பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு ஃபேக்கா தான் நிறைய வீடியோ பதிவிடுறாங்க. முக்கியமா அவங்க வீடியோக்களை நல்லா கவனிச்சிங்கன்னா அதுல எந்த ஒரு யதார்த்தமும் இருக்காது. கேமராவுக்காக ஒரு நடிப்பு நடிப்பாங்க, அதுல கொஞ்சம் அனுதாபத்தையும் சென்டிமெண்ட்டையும் சேர்த்துப்பாங்க. அதுவும் அவங்க பிள்ளைய வச்சு ஒரு நாடகம் போடுவாங்க பாருங்க. உலகத்துல இவங்க மட்டும்தான் அதிசயமா புள்ள பெத்த மாதிரியும் அந்த பிள்ளைய அதிசயமா வளர்க்கிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க, நாடகம் ஆடுவாங்க. கணவன் மனைவி மகன் மகள் எல்லாம் ரொம்ப பர்சனலான விஷயம், அது ரொம்ப பிரைவசியானதும் கூட. ஆனா இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் தெருக்கூத்து நடத்துற மாதிரி தன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணி தான் வீடியோ பதிவிடுறாங்க. அதனாலதான் சொல்றேன், இவங்க வீடியோக்கள்லாம் ரியாலிட்டி யதார்த்த தன்மை இல்லாத வீடியோக்கள் தான் பெரும்பாலும் பதிவிடுறாங்க. அதனாலதான் இதெல்லாம் ஃபேக்கா இருக்கு.
இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற போன குடும்பங்கள் ஏன் நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்கன்னா அதற்கு பணத்தாசை தான் காரணம். அதே மாதிரி இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் யூடியூப் சேனல் வச்சுக்கிறதெல்லாம் ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. அதனாலதான் வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. இத ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபேமிலி யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்க, லைஃப் ஸ்டைல் சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த சேனலை நடத்துவதற்கு எந்த ஒரு உழைப்பும் அறிவும் தேவையில்லை. ஏன்னா அவங்க தூங்கி எழுறதுல இருந்து சமைக்கிறது, சாப்பிடுறது, ஷாப்பிங் போறது, ஊருக்கு போறது, கோயிலுக்கு போறது போன்றவற்றை படம் பிடிச்சி வீடியோவை பதிவிட்டா போதும். இதற்கெல்லாம் எந்த ஒரு மெனக்கடலும் தேவையில்லை. ஏன்னா ஃபேமிலியை காட்டி வீடியோ பதிவிட்டாதான் நிறைய அனுதாப வியூஸ் நிறைய வரும், நிறைய பேர் பார்ப்பாங்க என்றதற்காக தான் ஃபேமிலி உள்ள குழந்தைங்க பெரியவங்களை காட்டி வீடியோ பதிவிடுறாங்க. அதே மாதிரி இவங்கள மாதிரி ஆட்களை பாக்குறதுக்கு ஒரு அப்பாவி மக்கள் கூட்டம் இருக்கு. அவங்கள வச்சு சம்பாதிக்கலாம் என்ற காரணத்தினால்தான் இது மாதிரியான வீடியோக்கள்லாம் பதிவிடுறாங்க. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக கண்ட கண்ட வீடியோவா பதிவிடுறாங்க. அவங்க குடும்ப டிராமா வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. அதே கணக்குல தான் இந்த Prince Ashwin twenty one சேனலும் இது மாதிரி ஃபேமிலி டிராமா வீடியோக்கள் நிறைய பதிவிடுறாங்க. பணத்தாசைக்காக பயனில்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. நீங்களே சொல்லுங்க, அவங்க ஊருக்கு போறது, அவங்க வீட்டை காட்டுறது, கடைக்கு போறது, நகை வாங்குறது, அவங்க பிளைட்ல போறதெல்லாம் பார்த்து நாம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? அவங்க தேவைக்காக இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. இவங்கெல்லாம் எந்த மாதிரியான நோக்கத்திற்காக இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க என்பதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். Prince Ashwin twenty one சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் mark. Prince Ashwin twenty one சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்க ஃபேமிலி டிராமா வீடியோக்களை நிப்பாட்டுங்க, உங்க ஆடம்பர வீடியோக்கள் வேணாம், உங்க குடும்பத்தை பத்தி பெருமை பேசி வீடியோ பதிவிடுவதை நிப்பாட்டுங்க. நீங்க ஊருக்கு போனா என்ன, போகலனா என்ன, நீங்க பிளைட்ல போனா என்ன, கார்ல போனா என்ன, இது மாதிரியான வீடியோக்கள் எந்த பயனும் எங்களுக்கு தராது. அதனால அது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடாதீங்க. அதே மாதிரி நீங்க வாங்கின நகையை பத்தியும் நீங்க வச்சிருக்கிற டைமண்டை பத்தியும் எங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு? அதெல்லாம் உங்களுடைய ஆடம்பரத்துக்காக நீங்க வாங்கினது. ஆனா அதையெல்லாம் காட்டி அப்பாவி மக்களோட ஏழ்மைய கேள்விக்குறியாக்காதீங்க. அதே மாதிரி உங்க குடும்பம் உங்களுக்கு, உங்க குடும்பம் வேற, பாக்குறவங்களுடைய குடும்பம் வேற. அதே மாதிரி உங்க பையனை நீங்க ஆடம்பரமா வளர்க்கலாம், உங்க பையனோட பெருமையெல்லாம் எங்களுக்கு வேணாம். அதே மாதிரி நீங்க நல்லா கவனிங்க, உங்களுக்கு ஒரு மில்லியனுக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஆனா சமீபமா உங்க வீடியோக்களை வெறும் பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் பேர் தான் பாக்குறாங்க. அதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்க வீடியோக்களால எந்த பயனும் இல்லை என்று. நான் உங்களை பொறுப்பான வீடியோக்கள் பதிவிடுங்கன்னு நான் சொன்னேன்னா அதற்கு அர்த்தமே உங்களுக்கு தெரியாது. அட்லீஸ்ட் அடுத்தவங்க பயன்பெறும் வகையில வீடியோக்கள் பதிவிட முயற்சி பண்ணுங்க. பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இது மாதிரி ஆட்கள்லாம் ஃபேமிலி டிராமா வீடியோக்கள் போடுறதுல கை தேர்ந்தவங்க. நம்மளை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும் என்பது அவங்களுக்கு நல்லா தெரியும். எப்படி சென்டிமெண்டலா பேசி சிம்பத்தி கிரியேட் பண்ணவும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க ஆடம்பரமான வாழ்க்கை முறை வாழ்வதற்கும் பணம் நிறைய சம்பாதிக்கணும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. எனவே இது மாதிரி ஆட்கள் போடும் எல்லா வீடியோவை பார்க்கணும்னு அவசியமும் கிடையாது. நாம இவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்றதுனால தான் இவங்க இது மாதிரியான வீடியோக்கள்லாம் பதிவிடுறாங்க. எனவே நாம விழிப்பாயிருப்போம், நம்ம சமூகத்தின் மீது அக்கறை கொள்வோம். ஏன்னா இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்கள் சமூக சீரழிவுக்கு ஒரு காரணமாவும் ஆயிடுறாங்க. அதனாலதான் சொல்றேன், விழிப்பாயிருப்போம், பொறுப்பாயிருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்கள் இருந்து விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.